Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
மாந்தோப்பில் வைத்து என்னை சித்திரவதம் செய்தார்கள். அடித்து இரண்டு நாட்களாக சுய நினைவில்லாமல் இருந்தேன். எனக்கு மது பழக்கம் கிடையாது. மதுவை குடி குடி என்று அடித்தார்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கு அருகே உள்ள கண்ணமங்கலம் டவுன் பகுதியைச் சேர்ந்தவர் ஆட்டு வியாபாரி ஜஃப்ருல்லா. இவருக்கு முப்பத்தி நான்கு வயதாகிறது. ஜஃப்ருல்லா தனது தொழிலை மேம்படுத்துவதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த செல்வம் என்பவரின் மகன் தீபன் என்பவரிடம் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை சிறுக சிறுக கடன் வாங்கியிருக்கிறார். ஆரம்பத்தில் முறையாக பணத்தை செலுத்தி வந்த நிலையில் காலப்போக்கில் அவரது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் ஜஃப்ருல்லா தனது கடனை கொடுக்க முடியாமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியிருக்கிறார். வாங்கிய பணத்திற்கு கடந்த சில மாதங்களாக வட்டியும் அசலும் தராத காரணத்தினால் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த தீபன் ஜஃப்ருல்லாவின் வீட்டுக்கு சென்று வீட்டு பத்திரங்களை எடுத்துச் சென்றுள்ளார். அது மட்டுமின்றி ஜஃப்ருல்லா கடனை திருப்ப கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்ததால் அந்த வீட்டை தனது பெயருக்கு எழுதி தரக்கோரி தீபன் மிரட்டியுள்ளார். ஆனால் இதற்கு ஒத்துழைக்காத ஜஃப்ருல்லா பெரமநல்லூர் கிராமத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார். இதனை தெரிந்து கொண்ட தீபன் தனது கூட்டாளிகள் நான்கு பேரை சேர்த்து கொண்டு இனோவா காரில் ஜஃபருல்லா தலைமறைவாக இருந்த இடத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த ஜஃபருல்லாவை வலுக்கட்டாயமாக காரில் கடத்திச் சென்று சரமாரியாக தாக்கியுள்ளனர். வசமாக சிக்கிய ஜஃபருல்லாவை அங்கிருந்து கம்மசமுத்திரம் மாந்தோப்பு பகுதியில் அடைத்து வைத்துள்ளனர். அன்றைய தினம் மது போதையிலிருந்த தீபன் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் ஜஃபருல்லாவை பைப் மற்றும் இரும்பு கம்பியால் கடுமையாக தாக்கியுள்ளனர். பின்னர் பல இடங்களில் இன்னோவா காரில் அழைத்துச் சென்று மது அருந்தவும் கஞ்சா புகை பிடிக்கவும் கூறி வற்புறுத்தியுள்ளனர். இறுதியாக ஜஃப்ருல்லாவை ஆரணி டவுன் சூரியகுளம் அருகில் உள்ள தீபனின் உறவினர் வீட்டிற்கு நள்ளிரவில் அழைத்து வந்து அடைத்துள்ளனர். இது சம்பந்தமாக ஆரணி டவுன் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் ஆரணி டிஎஸ்பி பாண்டீஸ்வரி தலைமையிலான தனிப்படை சூரியகுளம் பகுதியில் சல்லடை போட்டு தேடி உள்ளனர். பின்னர் அங்குள்ள ஒரு வீட்டு மேல் மாடியில் அடைத்து வைத்திருந்த ஜஃபருல்லாவை மீட்டு வீட்டின் உரிமையாளர் அபிஷேக் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பெற்ற கடனை திருப்பி செலுத்தாத ஜஃபருல்லாவை கடந்த பத்து நாட்களாக பல்வேறு இடங்களில் சினிமா பட பாணியில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தது தெரிய வந்தது. அதன் பிறகு படுகாயமடைந்த ஜஃபருல்லாவை ஆரணி அரசு மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர்.
இதற்கிடையே ஜஃப்ருல்லாவுக்கு கடன் கொடுத்த தீபன், வீட்டின் உரிமையாளர் அபிஷேக் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவான அடையாளம் தெரியாத நான்கு பேரை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட ஜஃப்ருல்லா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் எனக்கு ஏதாவது நேர்ந்தால் அதற்கு தீபன்தான் காரணம் என அந்த வீடியோ பதிவில் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் ஆரணி மற்றும் கண்ணமங்கலம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் தீபன் என்பவரிடம் சில மாதங்களுக்கு முன்பு ஐந்து லட்ச ரூபாய் தொகை சிறு சிறியதாக வாங்கியுள்ளேன். இதற்கு முன்னால் அவங்கக்கிட்ட வட்டி அவங்களுடைய மனைவியிடமும் கொடுத்திருக்கிறேன், அவனிடமும் கொடுத்திருக்கேன், அவங்க அம்மாவிடமும் கொடுத்திருக்கேன். வாங்கியது ஐந்து லட்சம் தான் தொகை. அதை அவங்க என்னிடத்தில் வெறும் பாண்டில் நூறுரூபா பத்திரம் அதிலும் கையெழுத்து வாங்கியிருக்கிறார். ஒன்று ரெண்டு இல்லை, நான்கு பத்திரம் இருக்கும். மே நான் சிறிது காலமாக அவருக்கு என்னால் வட்டி கட்ட முடியவில்லை. நான் வாங்கிய தொகை பத்து பைசா இன்ட்ரெஸ்டில் தான் வாங்கியிருக்கிறேன். இதெல்லாம் அன்று ஏன் சொல்லவில்லை என்றால், அவங்க என்னை ரெட்டியாபுரத்திலிருந்து கம்மசமுத்திரம் மாந்தோப்பில் வைத்து என்னை சித்திரவதம் செய்தார்கள். அடித்து இரண்டு நாட்களாக சுய நினைவில்லாமல் இருந்தேன். பிறகு அங்கேருந்து திமிரி டு கலவை நடுப்பாதை வழியில் வைத்து என்னை தகாத வார்த்தையால் திட்டினார்கள். பிறகு எனக்கு மது பழக்கம் கிடையாது. மதுவை குடி குடி என்று அடித்தார்கள். பிறகு குடியை கட்டாயமின்றி என்னை குளிப்பாட்டினார்கள். எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. அதன் பிறகு தம் அடி தம் அடி என்று சொன்னார்கள். எனக்கு பீடி பிடிக்கிற பழக்கம் உண்டு. தம் என்றால் எனக்கு தெரியாது. அதன் பிறகுதான் தெரிந்தது தம் என்றால் கஞ்சா என்று. கஞ்சா அடிச்சுட்டு அதன் பிறகும் அடித்து மயக்கத்தோடு இருந்தேன். பிறகு அங்கேருந்து என்னை ஆரணிக்கு அவருடைய மாமியார் வீட்டில் என்னை இரவில் நைட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆரணியில் சூரியகுளம் அந்த கோவிலாண்ட அவங்க மாமியார் வீட்டில் விட்டு போயிட்டாங்க. என்னை யார் பார்த்தது என்று எனக்கு தெரியாது. காலையில் ஆரணியிலிருந்து காவல்துறையிலிருந்து ரெண்டு கான்ஸ் ரெண்டு போலீஸ்காரங்க வந்து என்ன உன்னை காப்பாற்ற வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ கூட நான் நம்பவில்லை. ஏனென்றால் தீபனுக்கு வக்கீலுங்க போலீஸ்காரங்க எல்லாமே இருக்காங்களாம். நீ எங்கே ஓடி போய் எங்கள் பேர் எங்கே நடந்தது எதுனா சொன்னனாக்கா நாங்கள் உள்ளே போயிட்டு வந்தால் கூட அதிகபட்சம் மூணு மாதம் நாலு மாதம் உள்ளே இருப்போம். திருப்பும் நாங்கள் வெளியே வந்துட்டோம்னாக்கா உங்கள் உயிர் உன் உயிருக்கு உத்தரவாதம், எந்த போலீஸார்களாலையும் கை கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. என்னை அதிகமாக தொந்தரவும் அடித்ததும் கொண்டதும் தீபன் என்பவர் மட்டுமே. அவரிடம் வந்த ஆட்கள் இரவில் வருவார்கள், இரவில் வருவார்கள், ஆறேழு பேர் வருவார்கள். என்னை மட்டும் என்னை மட்டும் தாக்கிய குறைஞ்சபட்சம் ஒரு பதினைந்து பேர் இருப்பார்கள். அடித்தது பிளாஸ்டிக் பைப்பு, பச்சை குச்சி, சார்ஜரு, சார்ஜ் போடும் வயர், அதிலெல்லாம் வைத்து என்னை நிர்வாணமாக நிப்பாட்டி அடித்தார்கள். என்னால் சில ந சில உண்மைகள் போலீஸாரிடம் கூட சொல்ல முடியாமல் பயந்து நான் தவித்துள்ளேன். ஏனென்றால் அவங்க செய்யும் உள்ள பிஸ்னஸ் தவறாக இருக்கிறது. அதனாலே நான் என் உயிருக்கு பயந்து நான் ஆரம்பத்தில் போலீஸ்காரரிடம் சொன்னது சரியில்லை. இப்போவும் நான் சொல்வதற்கு எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது. இனி நாளை எனக்கு எதனா ஒன்று என்றால் காவல்துறை காவல்துறையால் என்னை காப்பாற்ற வேண்டும். எனக்கு யாரும் இல்லை. எனக்குன்னு இருப்பது என்னுடைய நண்பன் ஒருவன், தெருவில் வசிக்கும் நான்கு பெரியவர்கள், இவர்கள் மட்டும்தான். என் கூட பிறந்தவர்களெல்லாம் தனித்தனியாக போய் விட்டார்கள். எனக்கு நாளைக்கு இவங்களுக்கு எதனா ஒன்று நடந்துச்சுன்னா கூட தீபன் என்பவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் இன்ன வரைக்கும் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்ணில் இரவில் தூங்கும்போது கூட சரி, எனக்கு அந்த அடித்த அடியும் பயமும் அடிக்கடி வந்து போய் கொண்டே தான் இருக்கிறது. இப்போ இந்த வாக்குமூலம் கொடுக்கும்போது கூட எனக்கு மனதில் பயம் இருக்கிறது. ஏனென்றால் அவர் கடைசியாக சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இன்னும் நல்லா நினைவாக இருக்கிறது. நீ நம்மக்கிட்டேருந்து தப்பிச்சு போலீஸாரிடமோ இல்லை யார்கிட்டயோ போயிட்டு நீ இருக்கிற உண்மை என்ன சொல்லிட்டேன்னா நான் ஒரு மாதமோ இல்லை மூணு மாதமாவோ உள்ளே இருப்பேன். ஆனால் என்னுடைய ஆட்கள் எல்லாம் வெளியவே இருப்பார்கள். உன்னுடைய ஃபோட்டோ எல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். யார் எப்படி உன்னை தாக்குவாங்கன்றது எனக்கே தெரியாது என்று தீபன் என்னிடம் கூறினது எனக்கு இன்னும் ஞாபகமாக இருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.